இங்க ஒருத்தவன் ஒரு உயரமான மலை மேல ஏறி நிக்கிறான். அவன் நிக்கிறத பார்த்தவங்க அவனை பத்திரமா கீழே இறங்கி வர சொல்றாங்க. ஆனா அவனோ அந்த மலையில இருந்து கீழே குதிச்சிடுறான். மலையில இருந்து குதிச்சவன் அங்க இருக்கிற ஒரு கிணத்துக்குள்ள போய் விழுந்துடுறான். மயக்கத்துல இருந்து இவன் கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு ஆத்தோரமா கிடக்குறான். இவன் ஏன் அந்த மலை மேல இருந்து குதிச்சானா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவனோட அப்பாவை ஏமாத்தி வெள்ள வெள்ளக்காரங்க அவங்க மக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல அடைச்சு வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்கள அடிமையா பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. இவங்களை விடுதலை பண்றதுக்காக பத்தாயிரம் தங்க காசை இவனோட அப்பா கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்காக இவனோட அப்பா அந்த இடத்த விட்டு தப்பிக்க நினைச்சிருப்பாரு. அப்ப வெள்ளக்காரங்க சுட்டதுல அவர் இறந்து போயிருப்பாரு. இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அந்த மலையில இருந்து இவன் குதிச்சிருப்பான். இப்ப வெளியில போனவனோ ஆளுங்களை கூட சேர்த்துக்கிட்டு பெரிய பெரிய வீட்டுல போய் திருட ஆரம்பிக்கிறான். இவனுக்கு தேவையான தங்கம் கிடைச்சதும் அதை வெள்ளக்காரங்க கிட்ட கொடுத்து தங்களோட மக்களை விடுதலை பண்ண சொல்றான். ஆனா வெள்ளக்காரங்க இவனை ஏமாத்திடுறாங்க. அதனால கோபப்பட்ட இவன் பிரிட்டிஷ் இளவரசியோட கிரீடத்தை திருடிடுறான். இதனால பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பெரிய அவமானமா போயிடுது. இப்போ அந்த கிரீடத்துக்கு பதிலா தங்களோட மக்களுக்கு விடுதலை வேணும்னு சொல்லி அந்த கிரீடத்தை கொடுத்துட்டு தங்களோட மக்களுக்கான விடுதலையை வாங்கி கொடுத்துடுறான். வெள்ளக்காரங்க இந்தியா ஆண்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.